என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. நம்மளுடைய சிலபஸ்ல விழுக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய சதவீத தலைப்புல குரூப் 2 எக்ஸாம்ல மினிமம் 2 கேள்விகள் ரெகுலரா கேட்குறாங்க. கடந்த 10 வருஷ குரூப் 2 கொஸ்டினை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அதாவது கடந்த 10 வருஷத்துல மொத்தம் 7 எக்ஸாம் குரூப் 2 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் 2022 குரூப் 2ல 2 கேள்விகள் சதவீதத்தில் கேட்டிருக்காங்க. 2019 குரூப் 2ல, இந்த 2019ன்றது வந்து குரூப் 2 எக்ஸாம் நடக்கல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலபஸை மாற்றி ஒரு மாடல் கொஷின் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக விட்டுருந்தது. அதோட கொஷின் சொல்கிறேன், சரிங்களா? அதில் வந்து 2 கேள்வியும், 2018 குரூப் 2ல 2 கேள்வியும், 17 குரூப் 2ல 2 கேள்வியும். பாருங்க, அப்படியே 4 எக்ஸாம் தொடர்ந்து 17ல இருந்து 22 வரைக்கும் எந்த குரூப் 2 கொஸ்டின் எடுத்தாலும் 2 2 கேள்வியா கேட்டிருக்கான். 16 குரூப் 2ல கேட்கவே இல்லை. 15 குரூப் 2ல 1 தான். 14 குரூப் 2ல 2 கேள்வி. நல்லா பாருங்க, 7 எக்ஸாம்ல ஒரே ஒரு எக்ஸாம்ல கேள்வி கேட்கல, இன்னொரு எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டான். இந்த 2 எக்ஸாம்ல வேற ஏதாவது தலைப்புல அடிஷ்னலா கொடுத்து வச்சிருப்பாங்க. அதனால ஒரு எக்ஸாம்ல கேட்கறத விட்டுருங்க, சரிங்களா? கேட்காத மீதி கொஸ்டின் பேப்பர் எல்லாம் அனலைஸ் பண்ணும்போது 2 2 2ன்னு 5 செட்ல 2 2 கேள்வியா கேட்டிருக்காங்க. வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லயும் கண்டிப்பா 2 கேள்விகள் கேட்பாங்க. முக்கியமா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, குரூப் 4 வேற, குரூப் 2 வேற. ரெண்டுத்தையும் ஒன்னா கம்பாரிசன் பண்ணாதீங்க. குரூப் 4ல வேற மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும், குரூப் 2ல வேற மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கும். அதை பத்தி அப்பப்போ நான் சொல்றேன். அதுக்கு அடுத்ததான் இந்த சதவீதத்துல நிறைய டைப் இருக்கு. ஆனா பர்டிகுலரா ஒரு டைப்ல ரெகுலரா கொஷின் கேட்டிருக்காங்க. அந்த கொஷினை எவ்வளோ சிம்பிளா போடுறேன் அப்படின்னு பாருங்க. கடந்த 10 வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகளை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஆன்லைன் டெஸ்டா கொடுத்துருக்கேன். 11 கொஷின்ஸ் இருக்கும். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்க, கொஷின்லாம் எப்படி கேட்டிருக்கான்றத உங்களுக்கே புரிஞ்சுப்பீங்க. நான் ஒரு டைப்ல ரெகுலரா கொஷின் கேட்கறான்னு இல்லையா, அந்த டைப் நடத்துறேன். 2018 குரூப் 2ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். 1 கிலோகிராமுக்கு 5 கிராம் சதவிகிதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு கிலோல 5 கிராம்ன்றது எத்தனை பர்சன்டேஜ், இதுதான் கேள்வி, சரிங்களா? இப்போ இதுல வந்து இது கிராம்ல கேட்டிருக்கான், இங்க கிலோல கொடுத்துருக்கான். யூனிட் சேமா இருக்கணும். யூனிட் சேமா இருக்கணும். உங்களுக்கு மோஸ்ட்லி தெரியும், கிலோன்னா 1000, ஆமாம் தானே? அப்போ 1000 கிராம்ல 5 கிராம் எத்தனை சதவீதம், இவ்வளவுதான் கேள்வி, கரெக்டா? அப்ப என்ன பண்றேன், அந்த 1000த்தை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிறேன். ஏன்னா 1000த்துல தான் 5 கிராம் எத்தனைன்னு கேட்டிருக்கான். அசலா கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்கான், எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், ஓகேவா?
ஈக்குவல் டு 5 கிராம். புரியுதுங்களா? 1000த்துல எத்தனை சதவீதம் 5 கிராம்னு கேட்டான். அப்போ நான் என்ன பண்றேன், அந்த 1000த்தை கூட அந்த சதவீதத்தை பெருக்கிறேன். சதவீதம் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்கான். ஸோ 5 கிராம் ஈக்குவல் டு 5ன்னு வச்சுக்கிட்டேன். இது எழுந்து புரியுதுங்களா? இது எழுதிட்டாவே ஆன்சருங்க. எனக்கு இப்போ என்ன வேணும்? எக்ஸோட வேல்யூ, அதாவது சதவீதம் வேணும். பெருக்கல்ல இருக்கிற 1000 ஈக்குவல் டுக்கு இன்னாண்ட வந்துச்சுன்னா, பெருக்கல் இருக்கிற இன்னாண்ட வந்துச்சுன்னா ஈக்குவல் டுக்கு அண்ணாண்ட வகுத்தலாம் மாறிடும், கீழே வந்துடும். சரிங்களா? ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருகணும், சுருங்கணும் ஆன்சர். அவ்வளோதாங்க, ஃபார்முலா தேவையில்லை. அப்போ இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சலா? அதுக்கப்புறம் இதில் ஓரஞ்சு 5 ஈரஞ்சு 10ங்களா? அப்போ 1/2%. இதை அரை சதவீதம்னு சொல்லலாம். 1/2ன்னு ஆன்சர் இருக்கலாம், இல்லை 0.5ன்னு இருக்கலாம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ இதில் என்ன இருக்குது இங்கே பாருங்க, 0.5 ஆன்சர். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. எப்படி சார் எனக்கு தெரியலையே, 1/2ன்னா ஓகே, 0.5னா என்னன்னா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இல்லைன்னா இங்கே பாருங்களேன், 5 / 10. இதை நீங்கள் சுருக்காமே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா இங்கே பாருங்க, கீழே ஒரு ஜீரோ இருந்தால் இங்கே ஒரு ஜீரோ புள்ளி வச்சு வச்சுக்கலாம். அப்போ 0.5. இதை பற்றி நான் வர கிளாஸில் தெளிவாக சொல்கிறேன் எப்படி புள்ளி வைக்கிறதுன்னு. சரியா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? சூப்பர். அப்போ ஆன்சர் ஒரே ஸ்டெப்பு தான், உங்களுக்கு புரியத்துக்காக தான் அப்படி சொன்னேன். சரிங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்த கேள்வி போகிறதுக்கு முன்னாடி இதை அழிச்சிடுறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சதவீதத்தில் நம்ம ஒரு கம்ப்ளீட்டாக குரூப் 2 லெவலில் நம்ம நேரடியாக நம்ம ஏன்னா குரூப் 4லேயே ப்ரூஃப் காமிச்சிருந்தோம், கிட்டத்தட்ட 15 கேள்வி நேரடியாக கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி குரூப் 2 எக்ஸாம்லேயும் நேரடியாக கேட்குற மாதிரி அனலைஸ் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால தான் உங்களை சப்ஸ்கிரைபிள் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, 36 வினாடி என்பது ஒரு மணி நேரத்தில் எத்தனை சதவீதம்? பாருங்க, கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் கேள்வி. இதில் வந்து கிலோகிராமில் கொடுத்துருந்தான், இதில் வினாடியில் கொடுத்துருக்கான். சரிங்களா? 36 வினாடி, ஒரு மணி நேரத்தில் 36 வினாடின்றது எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வினாடி இருக்கு, இங்கே ஹவரில் இருக்கு, மணியில் இருக்கு. சரிங்களா? ஒன்று ரெண்டுமே மணியாக மாற்றணும், இல்லை ரெண்டுமே வினாடியாக மாற்றணும். வினாடியாக மாற்றணும்னா அதாவது நல்லா யோசித்து பாருங்க, ஒரு மணி நேரம் அப்படின்றது 60 நிமிஷம். ஓகேவா? இவன் வினாடின்னு கேட்குறான். அப்போ 60 வினாடி தான் ஒரு நிமிஷம். அடடா, ஒன்றும் புரியலையே. ஒன்றும் இல்லைங்க, புரியுதா பாருங்க. இந்த பாருங்க, நான் வினாடியாக மாத்துறேன். இப்போ ஒரு மணி நேரம் இருக்குதுங்க, இதை நான் 60 நிமிஷம்னு போடலாம். கரெக்ட் தானே? 60 நிமிஷம் ஒரு மணி நேரம். சரி, இப்போ ஒரு நிமிஷம் அப்படின்றது 60 வினாடி. ஓ, அப்ப அந்த 60 பெருக்கணும், அவ்வளவுதான். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, வினாடி அதை நான் அவரா மாத்தணும்னா 60 60 பெருக்குங்க. 6 6 36, 3600 வினாடி. அவ்வளோதாயா, முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, நீ ஒரு அதாவது ஒரு மணி நேரம்ன்றது 60 நிமிஷம், ஒரு நிமிஷம்ன்றது 60 வினாடி. அப்போ 60 60 பெருகிட்டீங்கன்னா 3600ன்றது 3600 வினாடின்றது தான் ஒரு மணி நேரம். ஓகேவா? இப்போ புரிஞ்சிருச்சுங்களா? அப்போ இப்போ பாருங்க, நான் யூனிட் சேமாக மாத்திட்டேன். இப்போ இந்த கேள்விக்கு அப்படியே வர இதை அழிச்சிடுறேன். இவன் என்ன சொல்றான்னா 36 வினாடி என்பது 3600 வினாடியில் எத்தனை சதவீதம்? பார்த்தீங்களா? அப்போ ஒரு மணி நேரத்தை நான் வினாடியாக மாற்றிட்டேன். சரிங்களா? அப்போ நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இப்போ போன கேள்வி மாதிரி தான். அதாவது ஒரு கிலோகிராமில் 5 கிராம்ன்றது எத்தனை சதவீதம், அதே மாதிரி தான் 3600 வினாடியில் 36 வினாடின்றது எத்தனை சதவீதம். சூப்பர். இந்த யூனிட் மாத்தினாவே ஆன்சர் வந்துடுது, அவ்வளோதான். கரெக்டா? இப்போ பாருங்க, 3600ல எத்தனை பர்சன்டேஜ் வந்து 36 வினாடி. அப்போ இந்த 3600 கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஸ்டினில் கேட்டிருக்கான், அதை நான் பெருக்கிட்டேன். ஈக்குவல் டு 36. புரியுதுங்களா? ஸோ அசல்ன்றது 3500, பர்சன்டேஜை பெருக்கலாம், இது ஒரு ரூலு. ஸோ இப்போ இந்த பர்சன்டேஜ் வந்து கொஸ்டினில் கேட்டதால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ வேணும், பர்சன்டேஜ். இந்த பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல் டு கண்ணாண்ட போகணும்னா வகுத்துலாம் மாறிடும். அப்போ 3500 ஈக்குவல் டு கண்ணாண்ட பக்கம் போனால் கீழே வந்துடும். இப்போ நான் ஒரு ஸ்டெப் எழுதுறேன், அங்கே இடம் இல்லாததால மேலே 36 இருக்கா, கீழே 3600ன்னு வந்துடும். நல்லா பாருங்க, கீழே இருக்கிற நம்பர் வந்து அசலாவோ பர்சன்டேஜாவோ இருந்தா மேலே 100 பெருக்கணும். அப்போ 3600ன்றது அசல், அதுதானே நம்ம 36 கண்டுபிடிக்கிறோம். அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். அப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், 36க்கு 36 கேன்சல். அப்போ 1 தான் ஆன்சரு, 1%. இதை சுருக்கி வரது பர்சன்டேஜ். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இதுல என்ன டிஃப்ரெண்டா இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ அந்த யூனிட்டை பேஸ் பண்ணி தான் கேட்டிருக்கான். இது 2017 குரூப் 2ல, போன கேள்வி 2018 குரூப் 2ல, அடுத்தது 2015 குரூப் 2ல. வருஷம் வருஷம் கேட்குறான். 2017 இருந்து இல்லை 2015ல இருந்தே 22 வரைக்கும் இந்த மாடல்ல ரெகுலரா கொஸ்டின் கேட்குறாங்க. இங்க பாருங்க, 5 ரூபாய் 80 பைசாவில் 20 பைசாக்கள் என்பதன் சதவீத என்பதன் எத்தனை சதவீதம்? அதாவது 5 ரூபாய் 80 பைசாவில் 20 பைசான்றது எத்தனை சதவீதம்னு கேட்டான். இப்போ இது ரூபாவில் இருக்கு, சரிங்களா? இது பைசாவில் இருக்கு. 5 ரூபாய் 80 பைசாவில் 20 பைசா எத்தனை சதவீதம்னு கேட்குறான். ஒன்று எல்லாத்தையும் ரூபாவை மாற்றணும், இல்லை எல்லாத்தையும் பைசாவாக மாற்றணும். எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, பெருசு சிந்தா மாற்றுங்க. நம்ம மொதல் கணக்கில் கிலோவை கிராமா மாற்றணும், கரெக்டா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மணியை வினாடியாக மாற்றணும். இதில் ரூபாவை பைசாவை மாற்ற போகிறோம். அதாவது ஒரு ரூபான்றது 100 பைசாங்க. அப்போ 5 ரூபான்றது 500 பைசா. அப்போ இப்படி எழுதிக்கலாமா? 500 பைசா கூடவே பாருங்க 5 ரூபாய் 80 பைசான்றான். அப்போ அந்த 80ஐயும் கூட்டிக்கணும். அப்போ 580, அவ்வளோதான். அப்போ இந்த கொஸ்டின் எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். 580 பைசாவில் 20 பைசான்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதான். அடே, புரிஞ்சிருச்சுங்களா? கொஸ்டின் உங்களுக்கு இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் இருந்தால் போதும், அசால்ட்டாக போட்டுடலாம். அந்த ப்ராக்டிஸ் தான் வரக்கூடிய காலங்களில் பார்க்க போகிறோம். அப்போ இங்கே பாருங்க, 580 எழுதிக்கிட்டேன். 580ல் எத்தனை சதவீதம்? அசலாக கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஸ்டினில் கேட்டிருக்கான், அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஈக்குவல் டு 20 பைசா. இப்போ தெளிவாயிடுச்சுங்களா? இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ, அதாவது பர்சன்டேஜ் தேவை. 580 ஈக்குவல் டுக்கு என்ன நடக்குமோனா வகுத்துலாம் மாறிடும். இது அப்படியே இப்படி வந்துருச்சுன்னா, ஏன்னா எனக்கு எக்ஸ் தேவை இல்லையா? இப்போ கீழே வரக்கூடிய எண் பர்சன்டேஜாவோ அசலாவோ இருந்தா மேலே 100 பெருக்கணும். அசல் தான் கீழே வந்திருக்கு, அப்போ மேலே 100 பெருக்கிறேன். நான் ஒரு ஸ்டெப் எழுதிடுறேன், இடம் இல்லாததால. அப்போ 20 இன்ட்டு 100, அதுக்கப்புறம் டிவைடட் பை 580. கரெக்டா? ஓகேப்பா. அடுத்தது இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பாதி 10, இதில் பாதி 50ல் பாதி 25, 8ல் பாதி 4 29. ஆட கடவுளே, இதுக்கு மேலே சுருக்க முடியாது. இங்கே மேலே இங்கே ஒரு 10, இங்கே ஒரு 10, பைத் பைத் 100. அப்போது 100 வகுத்தல் 29, அவ்வளோதான் ஆன்சர். பர்சன்டேஜில் போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம ஆப்ஷனை பார்த்துட்டு என்ன மாதிரி கேட்டிருக்கான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, 2 13 டிவைட் பை 29, 3 13 டிவைட் பை 20, எல்லாமே பாருங்க 13 டிவைட் பை 29, 13 பை 29ன்னு சொல்லிட்டான். அப்போ இங்கே 2ஆ 3ஆ 4ஆ 5ஆன்னு கண்டுபிடிச்சே போதும், அப்படிதானே? ரைட்டு. இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. மனசுலே வைங்க, 29 100ல் எத்தனை முறை போவோம்? ஒரு முறை தாராளமாக போவோம். அப்போ 29 29 58, 58 ஒரு 29 87. சரிங்களா? ஸோ 87 வந்து 3 வாட்டி போகுது. அதுக்கு அடுத்தது இன்னொரு 29 போனால் 100க்கு மேலே போயிடும். கரெக்டா? ஜஸ்ட் 29 29 58ங்களா? 58ஓட 29 கூட்டினா 87. சரிங்களா? 3 டைம்ஸ். நாலாவது வாட்டி 29 போனால் கண்டிப்பாக 100 விட அதிகமாகிடும். அப்போ 3 முறை, அவ்வளோதானேங்க. அப்போ பாருங்க, 3 முறை எங்கே இருக்கு? இதை பாருங்க, ஆன்சரு பி தான் சரியான. ஏன்னா மீதி எல்லாம் அவனே 13 பை 29 13 பை 29 எல்லாமே சொல்லிட்டான். அப்போ 29 100ல் எத்தனை வாட்டி போகுதுன்றத மட்டும் பார்த்தாவே போதும், ஆன்சர் ஈஸியாக போட்டுடலாம். பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. சரிங்களா? சில கொஸ்டின்ல வந்து மாறி மாறி குத்து வச்சிருப்பான், நம்ம கரெக்டாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த கேள்வி அதெல்லாம் தேவையே இல்லை. சரிங்களா? புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. அடுத்தது நாலாவது கொஸ்டின் 2022 குரூப் 2ல கேட்டிருக்கான். சூப்பர். இங்க பாருங்க என்ன சொல்றான்னு பாருங்க. ஏபிசி என்பவர் என்ற வேட்பாளர்கள் பள்ளி தேர்வில் தேர்தல் பெற்ற வாக்குகள் முறையே 153, 245 மற்றும் 102 எனில் வெற்றி பெற்ற வேட்பாளரின் வாக்கு சதவீதத்தை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். இதுவும் கிட்டத்தட்ட இப்போ நம்ம போட்ட வந்த 3 கொஸ்டின் மாதிரி தான். என்னன்னா ஒரு ஸ்கூல் நடக்குது, அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எலெக்ஷன் நடக்குது, தலைவருக்குன்னு வச்சுங்க, இல்லை கிளாஸ் லீடருக்குன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு எலெக்ஷன் நடக்குது. அதில் 3 பேர் போட்டிடுறாங்க, ஏபிசின்னு 3 பேர். அதில் ஏ வந்து 153 ஓட்டு வாங்கிட்டாரு, பி வந்து 245 ஓட்டு வாங்கிட்டாரு, சி வந்து 202 ஓட்டு வாங்கிட்டாரு. ஏன்னா இங்கே ஏக்கு முதல், பிக்கு 2, சிக்கு 3ன்னு எடுத்துக்கிட்டேன். சரியா? ஸோ அப்படின்னா இப்போ என்ன கேட்குறேன்னா யார் ஜெயிச்சா அதோட சதவீதம். யார் ஜெயிச்சான்னு பார்த்தா இங்கே பாருங்க 153. அதாவது ஒரு எலெக்ஷன் நடக்குது, யார் அதிக ஓட்டு, ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் அவன் தான் வின்னர், அப்படிதானே? அப்போ ஏ 153 வாங்கினாரு, பி 245 வாங்கிக்கிறாரு, சி 102 வாங்கிக்கிறாரு. அப்போ யார் அதிகமாக வாங்கிக்கிறான்? 245 பி தான். அப்போ அவன் தான் வெற்றி. கரெக்டா? ஓகே. வெற்றின்றது யாருன்றது தெரியும். ஆனால் என்ன கேட்குறான்னா எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கான்னு கேட்குறாங்க. இப்போ எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்கிக்கிறான்னா 245 ஓட்டு வாங்கிக்கிறான், அது எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. அப்படின்னா மொத்தமாக எத்தனை பேர் ஓட்டு போட்டான்னு தெரிஞ்சாதான் அதில் 245 எத்தனை ஓட்டுன்னு கண்டுபிடிக்க முடியும். கரெக்டா இல்லைங்களா? புரியுதுங்களா? இப்போ நம்ம எலெக்ஷன் கூட நடந்துச்சு, எம்பி எலெக்ஷனு. அதில் இவர் இத்தனை பர்சன்டேஜ் வாங்கிக்கிறாரு, இவர் 8% வாங்கிக்கிறாரு, இவர் வந்து 30% வாங்கிக்கிறாருன்றாங்கன்னா மொத்த ஓட்டு போட்டவங்க எத்தனை, அதில் இவர் வாங்கின ஓட்டு வச்சு தான் சதவீதத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒத்த ஓட்டு எவ்வளோ சார், மொத்தமாக எவ்வளோ ஓட்டு சார்னு கேட்டால் இந்த 153 ஏவுக்கு போட்டாங்க இல்லையா, அப்புறம் 245 பிக்கு போட்டாங்க இல்லையா, 102 சிக்கு போட்டாங்க இல்லையா, இதை கூட்டினா மொத்த ஓட்டு அவ்வளோதான். ஆமாம். அப்போது 5 10 நூறுமா? ஏன்னா 3 2 5 5 10, மீதி ஒன்றுங்கிட்ட போட்டுக்கிறேன். அப்புறம் 4 1 5 5 0, அப்போ 0 1, அதாவது 10 நூறும் 0 போட்டு மேலே போட்டு அப்போ 500ங்க. அப்போ மொத்தமாக 500 ஓட்டு, அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க இந்த கணக்கு எவ்வளோ சிம்பிளாக கொடுத்துருக்கான் பாருங்க, நமக்கு புரியறதுக்காக தான் அப்படி சொன்னேன். மொத்தம் 500 ஓட்டுல 245ன்றது எத்தனை ஓட்டு, எத்தனை சதவீதம், அவ்வளோதாங்க. 245ன்றது எத்தனை சதவீதம் முடிஞ்சு போச்சு. இப்போ போன கணக்கு மாதிரி தானே இதுவும், கொஞ்சம் சுற்றி வளைச்சிருக்கான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ மொத்தம் 500 ஓட்டு, அதை எழுதிக்கிட்டேன். இதில் எத்தனை சதவீதம்னு கேட்குறான், அசலாக கூட பர்சன்டேஜ் பெருகிட்டேன், எத்தனை சதவீதம் வந்து 245 அப்படின்னு கேட்டிருக்கான், அவ்வளோதான். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ பர்சன்டேஜ் தேவை. பெருக்கல்ல இருக்கிற 500 ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும், அசல் தான் கீழே வந்துருச்சு, அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். அடுத்தது இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சலுங்க, கரெக்டா? அடுத்தது வந்து ஓரஞ்சு 5 4 5 20, 24ல் 20 போனால் மீதி 4 இருக்கு, பக்கத்து போடுங்க. 9 5 45, அப்போ 49% ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆத்தாடி ஆத்தா, அவ்வளோதான்பா. எவ்வளோ ஈஸியாக கேட்டு வச்சிருக்கான் பார்த்தீங்களா? பட் இப்போ வரைக்கும் நம்ம ஒரே மெத்தடு தான் போடுறோம். கேட்கறது மட்டும்தான் வித்தியாச வித்தியாசமாக இருக்கிற மாதிரி தோணுது, ஆனால் போடுற விதம் ஒன்று தான். அதுக்கு உங்களுக்கு என்ன தெரியணும்? கீ பாயிண்ட் தெரியணும். முக்கியமாக கீ பாயிண்ட் வச்சு தான் இந்த மாதிரி கணக்கெல்லாம் போட முடியும். சரிங்களா? அடுத்த கேள்விங்க. அடுத்தது 2022 குரூப் 2ல 2 கேள்வி இந்த மாடல் தான் கேட்டுருக்கான். பாருங்க, ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஒரு ஆண்டுல 20,000 இருந்து 25,000 அதிகரிக்கிறது எனில் மக்கள் தொகை அதிகரிப்பின் சதவிகிதத்தை காண்க அப்படின்னு கேட்டான். ரொம்ப ஈஸி. அதாவது போன வருஷம் பார்த்தா 20,000 பேர் இருந்தாங்க, இந்த வருஷம் போய் பார்த்தா 25,000 பேர் அதிகரிச்சிருக்காங்க. அப்ப எவ்வளவு அதிகரிச்சிருக்கு? 20,000 இருந்தது 25,000 அதிகரிச்சிருக்குன்னா 5,000 அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? அப்ப இவன் என்ன கேட்கறான்னா, இப்ப 5,000 அதிகரிச்சிருக்குல்ல, அது எத்தனை பர்சன்டேஜ்ன்னு கேட்கறான். அப்போ போன வருஷம் 20,000 பேர் இருந்தாங்க, இந்த வருஷம் 5,000 பேர் அதிகரிச்சிருக்காங்க. அப்ப 20,000த்துல 5,000ன்றது எத்தனை பர்சன்டேஜ்? இவ்வளவுதான் கீவேர்டு. இப்படிதான் பார்த்துன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, அப்ப அசல் என்னது? 20,000. அப்ப இதை எழுதிக்கிறேன். 20,000த்துல எத்தனை பர்சன்டேஜ்? பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்கான். அசலோட பர்சன்டேஜை பெருக்கலாம். கொஸ்டின்ல கேட்டதில் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். சரிங்களா? எத்தனை பர்சன்டேஜ் 5,000. புரியுதுங்களா? அதை இப்படி எழுதிக்கிட்டேன். ஓகேவா? 20,000த்துல எத்தனை பர்சன்டேஜ் 5,000. இதான் கீ பாயிண்ட். அப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 20,000 ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போச்சுன்னா வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். 20,000ன்றது அசல் தான் கீழே வந்துடுச்சு, அதனால மேலே என்ன பண்ணிட்டேன்? 100 பெருக்கிட்டேன். இப்போ சுருங்க எப்படி இது பாருங்க, ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோவா, இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அப்போ 2ல பாதி 1, 50ல பாதி 25. அப்போ 25% ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதான். ஒரே செகண்ட் டக்கு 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 டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இதே மெத்தட்ல 2022ல 2 கேள்வி கேட்டிருக்கான், அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததுங்க, அடுத்தது ஆறாவது கொஸ்டின் 2019 குரூப் 2ல கேட்டிருக்கான். ஒரு தொகையில் 15% என்பது ரூபாய் 3000 எனில் அத்தொகை காண்க அப்படின்னு கேட்டிருக்கான். அதாவது இப்போ இதில் இதுக்கு முன்னாடி கேள்வியெல்லாம் அசல் கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்டான். இப்போ போன கணக்கில் கூட பாருங்களேன், 20,000த்துல எத்தனை பர்சன்டேஜ் 5,000ன்னு கேட்டால் அப்போ பர்சன்டேஜை ஒரு கொஸ்டினாக கேட்டிருந்தான். ஆனால் இதில் ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட்ல 15%ன்றது 3000 ரூபாய் அப்படின்னா அந்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு அசலியே கொஸ்டின் கேட்டிருக்கான். சூப்பர். அப்போ அசல் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன், இதாக கூட பர்சன்டேஜ் பெருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ 15 பெருக்கிட்டேன், ஈக்குவல் டு 3000. புரியுதுங்களா?
ஸோ போன கொஷின் மாதிரி தான் இந்த லைனு. இன்னும் போன கொஷின்லாம் பர்சன்டேஜ் கொஷினாக கேட்டால் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம், இதில் அசலே கேட்டிருக்கான். ஓகே, தெளிவாக புரியுதுங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு எக்ஸோட வேல்யூ தேவை. பெருக்கல்ல இருக்கிற 15 ஈக்குவல்ட்டுக்கு என்ன போனா வகுத்தலா மாறிடும். நான் உங்களுக்கு முதல் தெரிய சொல்லிட்டேன், அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருகணும் அப்படின்னு. ஸோ கீழே வந்தது வந்து பர்சன்டேஜ், அதனால மேலே 100 பெருக்கிட்டேன். இங்கே பாருங்க, ஓர் 15 15 ஈர் 15 30, கரெக்டாக 15 மைனஸ் 30, மீதி 2 ஜீரோ இருக்குது போட்டுக்கிட்டேன். அப்போ இங்கே ஒரு 200, இங்கே ஒரு 100ங்க. எத்தனை ஜீரோ இருக்குது? மொத்தம் 4 ஜீரோ. அப்போ 2க்கு பக்கத்தில் 4 ஜீரோ போடுங்க. 2க்கு பக்கத்தில் இருங்க, 2 ஒழுங்காக வரலையே. 2க்கு பக்கத்தில் 4 ஜீரோ போட்டா 20,000. ஆப்ஷன்ல இருக்குதா? ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட நான் எத்தனை எக்ஸாம் கொஷின் எவ்வளோதான், 6 தான். இங்கே பார்த்தீங்க, 19 குரூப் 4, சாரி குரூப் 2, 22ல் 2 குரூப் 2 எக்ஸாமு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15 குரூப் 2, அதுக்கப்புறம் 17 குரூப் 2, அதுக்கப்புறம் 18 குரூப் 2. ஸோ அப்படியே தொடர்ச்சியாக இதில் இதை வச்சே சொல்கிறேன் பாருங்க. இதில் 15 குரூப் 2ல் ஒரு கேள்வி இந்த மெத்தட்லேயே கேட்டான். நெக்ஸ்ட்டு 17ல் 2 கேள்வியில் ஒரு கேள்வி இந்த மாடல், 18ல் 2 கேள்வியில் இந்த டைப்பில் ஒரு கொஷினு, 19ல் 2 கேள்வியில் ஒரு கேள்வி இந்த டைப்பு, 22ல் ரெண்டுமே இந்த டைப். கிட்டத்தட்ட பாதிக்கு, அதாவது சராசரியாக ஒரு கேள்வி இந்த டைப்பில் கேட்குறான். ரெண்டே ரெண்டு தான் சதவீதத்தில் கேட்குறான். அதில் மோஸ்ட்லி இந்த டைப்லேயே ஒரு கேள்வி கேட்கறதால நான் என்ன பண்ண போகிறேன்னா, நம்ம ஸ்கூல் புக்கு ஓல்டு கொஷின் பேப்பரில் இந்த டைப்பில் கேட்கப்பட்ட கேள்விகள் மொத்தம் ஒருங்கிணைச்சு முதல்ல ஒரு செட்டு நடத்தி முடிச்சிருவோம். ஏன்னா நமக்கு ஒரு கேள்வி கன்ஃபார்ம் ஆகிடும். ஓகேவா? அதுக்கப்புறம் மற்ற டைப்பில் இருக்கிற கணக்குகள் அடுத்தடுத்த பார்ட்டாக பார்த்துக்கலாம். இதான் நான் பிளான் போட்டிருக்கேன். இப்போ மற்ற கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா, இதிலே மற்ற மெத்தேட் இருக்கு இல்லையா, அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது எப்படி கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா லாப நஷ்டம் இருக்குது, வேற ஒரு டைப் இருக்குது, ஒரு 3 டைப் இருக்குன்னு 3ஓ 4ஓ டைப் இருக்குது. சரிங்களா? ஸோ 3-4 டைப்பை விட இந்த டைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெளிவாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Hi brother and sister.